வணக்கம். என்ன காலையில வாக்கிங்கா? ஆமாப்பா, வாக்கிங் is very very நெசசரின்னு doctor சொல்லிட்டாரு. என்ன செய்ய? தீபாவளியெல்லாம் வந்தாச்சா? இந்த வருஷம் நான் புது ட்ரெஸ்ஸும் போட மாட்டேன், வெடியும் போட மாட்டேன். தீபாவளி எனக்கு கிடையாது. கரூரில் நம்ம தமிழ் சொந்தங்கள் அநியாயமாக செத்து போனதுனால அதை ஒதுக்கி வச்சுட்டேன். ஆமாப்பா, அது எல்லாருக்கும் மனசு கஷ்டப்படுத்துகிற விஷயம்தான். சரி, நீ வந்த விஷயம் என்ன, அதை சொல்லு. வாங்கிட்ட பிடிச்சிட்டியே, கழுதை கெட்டா குட்டி சோறு. வேற என்ன? உன்னை தேடி வந்தோம்னா பணம் கேட்டு தான் வந்திருப்பேன், கடனுக்காக தான் வந்திருக்கேன். முதல்ல இந்த நெகட்டிவாக பேசுகிறத மாத்தியா, என்னைக்கு ஏன் மாறப்போகிறேன்? அது கூடவே வருதியா, என்ன செய்ய? உனக்கு கடன் கொடுக்க என்கிட்ட இன்னைக்கு காசு கிடையாதுய்யா. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் நான் யாருக்கும் கடன் கொடுக்க போகிறதும் இல்லை, யார்ட்டையும் கடன் வாங்க போகிறதும் இல்லை. ஆமாம், என்னடா கூத்து இது, பொம்பளைகளுக்கு வர பிரசவ வைராக்கியம் மாதிரிலாம் இருக்கு. இந்த ஏரியாவில் தானே நம்மகிட்ட கடன் வாங்கின கந்தசாமி வீடு இருக்கு. அவனை போய் பார்ப்போம். கடன் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு, வட்டியும் தரல முதலும் தரல.
யாரோ வந்திருக்காங்க, நான் வாரேன்.
கந்தசாமி எங்கம்மா?
வாங்க, அவங்க ஊருக்கு இல்லை.
ஊருக்கு இல்லையா, இல்லை பேருக்கு இல்லைங்கய்யா?
நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டாலும் அது உங்கள் இஷ்டம். ஆனால் அவங்க ஊருக்கு இல்லை. இருங்க, உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
காசு பணம் துட்டு மணி மணி அதை வாங்க தாம்மா வந்தேன். உன் உபசரணையை பார்க்க வரல, உன்கிட்ட காப்பி வாங்கி குடிக்க வரல, புரியுதா?
என்ன எள்ளுங்கிறது முன்னாடி என்ன ஆயிடுவீங்க?
ஆத்தாடி, கூட கொஞ்சம் நேரம் இங்கே நின்னோம்னா முதலுக்கே மோசம் வந்து சேர்ந்து போக முடியே. அம்மா, உன் புருஷன் வந்தோடனே என்னை வந்து பார்க்க சொல்லு. ஆளை விடம்மா, வாரேன் வாரேன் வாரேன். அடடா அடடா, என்ன பிரமாதமாக தூங்குதாங்கய்யா. உட்காந்துக்கிட்டு கடன் கொடுத்து விட்டு நான் தான் தூங்காமல் வைக்காமல் இவனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இவன் ஊர் ஊரா கடன் வாங்கிட்டு உட்காந்து இப்படி தூங்குதான். சே, ஆனந்த நித்திரையால இருக்கு.
வாங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க?
என்னையா, வாங்கின கடன் ஞாபகம் இருக்கா? அதை தர்ற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா உனக்கு?
அட என்ன நீங்கள் என்னைய பார்த்து இப்படி கேட்டுட்டீங்களே. நான் கவரிமான் பரம்பரையை சேர்ந்தவன். உன் கடனை திருப்பி கொடுத்துட்டு தான் ஜாவேன்.
நீ கவரிமான் பரம்பரையா இல்லை, இதை ஒவ்வொரு ஊருக்காரனா இரு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வாங்கின துட்டு வட்டியோட நான் 2-3 நாளில் வந்தாகணும், இல்லை நடக்கதே வேற.
கத்தி இப்படி கழுத்தில் கத்தி வச்சு நான் எங்கே போவேன்?
சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். வட்டியோட சேர்த்து முதல்ல கொடுத்துட்டு போகிறதுக்கு வழியை பாரு.
இந்த ஆள் டெட்லைன்லாம் வச்சுட்டு போகிறாரு, கொடுக்காம தம்மை டபாய்க்க முடியாது போலையே. ஐயையோ.
என்ன ரொம்ப மூட் அவுட்டில் இருக்க மாதிரி இருக்குது தம்பியை பார்த்தா.
நல்லா சொன்னீங்க, நறுக்குன்னு சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க, கம்பி பிடிச்ச மாதிரி சொன்னீங்க.
அத்தாடி, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கே இவ்வளோ பெரிய ரியாக்ஷனு.
அண்ணாச்சி, இந்த கடன்கிற ஒரு விஷயம் கொடுத்தவனையும் பாடாப்படுத்துது, வாங்கினவனையும் பாடாப்படுத்துது. இந்த கடன் ஒரு விஷயம் இல்லாமல் இருந்துட்டா வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கு தான் முயற்சி பண்ணேன். இன்னைக்கு ஒரு நாள் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம்.
அருமையான விஷயத்தை கையில் எடுத்திருக்கியே ஐயா. ஆனால் கடன் வாங்கவும் கஷ்டம், கொடுக்குறதும் கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கடன் வாங்குறதுனால நிறைய முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு. அதே நேரத்தில் கடன் வாங்கினதுனால மோட்டிவேஷனையும் கொடுத்துருக்கு. அதனால் கடன் ரொம்ப மோசம்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. கடன் வாங்கியாச்சு, அந்த காரியத்தை நடத்தியாச்சு, அந்த கடனை எப்பாடுபட்டாது அடைக்கணுங்கிற ஒரு லட்சியத்தோட வெறித்தனமாக உழைச்சி கடன் அடைச்சிருந்தாங்க. இப்போ மொத்தமாக ஒரு பொருளை சொந்தத்துக்கு வாங்கணும்னா வாங்க முடியுமா? அதே லோன் போட்டு வாங்கி பாருங்கள். கடன் அடைச்ச பிறகு அந்த பொருளோ அந்த வீடோ அந்த இடமோ அந்த கடையோ நமக்கு சொந்தமாயிரும். ஸோ கடன் வாங்கணும், அதை திருப்பி கொடுக்குற மாதிரி வாங்கணும். கடன் வாங்குறதுக்கும் திருப்பி கொடுக்கறதுக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் தம்பி முக்கியம். அது என்னன்னா நாணயம். சும்மாவா பேர் வச்சாங்க அதுக்கு நாணயம்னு? நாணயமாக நடந்துக்கிட்டா கடன் வாங்குறது உபத்திரவமாக இருக்காது, உபகாரமாக இருக்கும். வரட்டுமா?
நீங்கள் சொன்னது எனக்கு பொட்டில் அடித்த மாதிரி இருக்கு அண்ணாச்சி.
தம்பி, 10 பைசா இல்லாமல் நான் அந்த ஊருக்கு வந்தேன். கஷ்டப்பட்டு தான் உழைச்சி முன்னேறினேன். அந்த முன்னேற்றத்தை வச்சு தான் நான் கடன் வாங்கினேன். கடன் வாங்கின இடத்துலையும் கொடுத்த இடத்துலையும் நாணயமாக நடந்துக்கிட்டேன். அதனால் என்னால் இவ்வளோ உயரத்துக்கு வர முடிஞ்சுது. உழைப்பும் நாணயமும் சேர்ந்துட்டாயா எந்த கடன் நம்மளை என்ன பண்ணிடும்? கடனை ஈஸியாக பைசல் பண்ணிடலாம். நாணயம் நம்மக்கிட்ட இருந்தால், நம்பிக்கையான உழைப்பு நம்மக்கிட்ட இருந்தால், அவ்வளவுதான்.